சாதிப்பதற்கான சாதக அறிக்கை முப்பது. இந்த வாரம் முழுவதும் என்னோடு கூட சேர்ந்து இதை நீங்கள் அறிக்கையாக செய்யலாம். ஒவ்வொரு நாள் காலையிலையும் இந்த வீடியோவை நீங்கள் கேட்டு கூட சேர்ந்து சத்தமாக சொல்வதின் மூலமாக உங்களுக்குள்ளாக மாற்றங்கள் ஏற்படும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். நான் ஜெபத்தின் மூலமாக என்னை படைத்தவரோடு எப்பொழுதும் தொடர்பில் இருப்பேன். நான் ஜெபத்தின் மூலமாக என்னை படைத்தவரோடு எப்பொழுதும் தொடர்பில் இருப்பேன். தேவன் எனக்கு தந்துள்ள மாபெரும் தாலந்து ஜெபிப்பதற்கான வல்லமைதான் என்பதை மறக்க மாட்டேன். தேவன் எனக்கு தந்துள்ள மாபெரும் தாலந்து ஜெபிப்பதற்கான வல்லமைதான் என்பதை மறக்க மாட்டேன். ஆபத்திலே ஆண்டவரை கூப்பிட வேண்டும் என்ற உள்ளுணர்வை தந்ததே அவர்தான். ஆபத்திலே ஆண்டவரை கூப்பிட வேண்டும் என்ற உள்ளுணர்வை தந்ததே அவர்தான். தேவனுடைய ஆசீர்வாதங்களை காலையில் எனக்கு திறந்து விடுவதும் இரவில் அவரின் பாதுகாப்பின் கீழ் என்னை கொண்டு வருவதும் ஜெபமே. தேவனுடைய ஆசீர்வாதங்களை காலையில் எனக்கு திறந்து விடுவதும் இரவில் அவரின் பாதுகாப்பின் கீழ் என்னை கொண்டு வருவதும் ஜெபமே. வெற்றி, தோல்வி, உற்சாகம், வேதனை, பாராட்டு, புறக்கணிப்பு என எதன் நடுவிலும் ஜெபத்தின் மூலம் விசுவாச விளக்கின் வெளிச்சத்தை ஏற்றுவேன். வெற்றி, தோல்வி, உற்சாகம், வேதனை, பாராட்டு, புறக்கணிப்பு என எதன் நடுவிலும் ஜெபத்தின் மூலம் விசுவாச விளக்கின் வெளிச்சத்தை ஏற்றுவேன். அது என்னை சந்தேகம், வியாதி, வருத்தம், நம்பிக்கை துரோகம் என்கிற குறுகலான முட்கள் நிறைந்த பாதைகளில் பத்திரமாய் வழிநடத்தும். ஜெபம் என்னை சந்தேகம், வியாதி, வருத்தம், நம்பிக்கை துரோகம் என்கிற குறுகலான முட்கள் நிறைந்த பாதைகளில் பத்திரமாய் வழிநடத்தும். நான் ஜெபிக்கும் வரை நம்பிக்கையும் தைரியமும் எப்பொழுதும் இருக்கும். நான் ஜெபிக்கும் வரை நம்பிக்கையும் தைரியமும் எப்பொழுதும் இருக்கும். உலகிலுள்ள அத்தனை சிருஷ்டிகளும் உதவிக்காக குரல் எழுப்புகின்றன. உலகிலுள்ள அத்தனை சிருஷ்டிகளும் உதவிக்காக குரல் எழுப்புகின்றன. நானும் நான் நடக்க வேண்டிய வழிகளை எனக்கு போதிக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். நானும் நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு போதிக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். இயற்கையின் இந்த பெரிய ரகசியத்தை அறிந்து கொள்ள நான் ஒரு மதவாதியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. இயற்கையின் இந்த பெரிய ரகசியத்தை அறிந்து கொள்ள நான் ஒரு மதவாதியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. எனக்கு உணவு கொண்டு வரும்படி நான் ஒரு வேலைக்காரனை அழைக்கவில்லை. நான் தங்க அறையை ஆயத்தம் செய்யும்படி ஒரு வேலைக்காரனுக்கு நான் உத்தரவிடவில்லை. எனவே நான் இவ்வுலக பொருட்களுக்காக வேண்டிக் கொள்ள மாட்டேன்.
எனக்கு உணவு கொண்டு வரும்படி நான் ஒரு வேலைக்காரனை அழைக்கவில்லை. நான் தங்க அறையை ஆயத்தம் செய்யும்படி ஒரு வேலைக்காரனுக்கு நான் உத்தரவிடவில்லை. எனவே நான் இவ்வுலக பொருட்களுக்காக வேண்டிக் கொள்ள மாட்டேன். பொன்னையும் பொருளையும் வெற்றியையும் புகழையும் அன்பையும் ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் எனக்கு கொண்டு வந்து தரும்படி வேண்டிக் கொள்ள மாட்டேன். ஆனால் இவைகளை நான் சம்பாதிப்பதற்கான வழிகளை எனக்கு கற்றுத்தரும்படி வேண்டிக் கொள்வேன். பொன்னையும் பொருளையும் வெற்றியையும் புகழையும் அன்பையும் ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் எனக்கு கொண்டு வந்து தரும்படி வேண்டிக் கொள்ள மாட்டேன். ஆனால் இவைகளை நான் சம்பாதிப்பதற்கான வழிகளை எனக்கு கற்றுத்தரும்படி வேண்டிக் கொள்வேன். நான் ஜெபத்தின் மூலமாக என்னை படைத்தவரோடு எப்பொழுதும் தொடர்பில் இருப்பேன்.